கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டி பேத்திங்களுக்காக துணியெல்லாம் ஆசாசியாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் மரியாதையை இங்கேருந்து வெளியில் போயிடு, உன்னை எவ்வளோ பேசினாலும் தொடச்சி போட்டுட்டு திரும்ப வந்து இங்கேயே நிற்கிற, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எங்கள் குடும்பத்தோட ஒட்டிக்கலான்னு பார்க்குறியான்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. இங்கே எதுக்கு வந்த முதல்ல அதை சொல்லுன்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. நாளைக்கு கும்பாபிஷேகம், முதல்ல அன்னதானம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா முளைப்பாரி எடுக்க போகிறாங்க. அதில் என் பேத்திங்க கலந்துக்கிட்டு ஊர் ஜனத்துக்கு அன்னதானம் பண்ணணுமா, அதுதான் நான் ஆசைப்படுறேங்கிறாங்க பாட்டி. அன்னதானம் முடிஞ்ச கையோட முளைப்பாரி எடுக்கணும், என் பேத்திங்க நீங்கள் நாலு பேரும் முளைப்பாரி எடுக்கணுங்கிறதா என்னோட ஆசைன்னு சொல்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட ரேவதி, என்னது முளைப்பாரி எடுக்கிறாங்களா பாட்டி? இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, அதை நான் எடுத்ததும் இல்லை, எனக்கும் அந்த முளைப்பாரி எடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குதுங்கிறாங்க ரேவதி. அம்மாடி ரேவதி, நீங்கள் நாலு பேருமே முளைப்பாரி எடுத்து முதல்ல தொடங்கி வைக்கணும், அதுக்கு நீங்கள் எல்லாரும் புது துணி போட்டுட்டு வரணுமா, இந்தாங்க இந்த புது துணியை நீங்கள் போட்டுட்டு வரீங்களான்னு கேட்குறாங்க பாட்டி. ரேவதி, உனக்கு தான் கையில் அடிபட்டு இருக்குதுல்ல, நீ அதுக்கெல்லாம் போக வேண்டாம், நீ கொஞ்சம் அமைதியாக இருங்கிறாங்க சந்திரா. சித்தி, எனக்கு கையில் அடிபட்டு இருந்தது இப்போ நல்லா போச்சு, என்னால் முளைப்பாரி எடுக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி, ரேவதி உனக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, இதை பார் கிளவி, நீ இந்த மாதிரியெல்லாம் வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனையை கொண்டு வருவேன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேலே இருக்க வந்துக்குவியா, முளைப்பாரி எடுக்கிறதுக்காக என் பொண்ணுங்க வரணுமா, அதுக்கு நீ கொடுக்குற புது ட்ரெஸ்ஸை என் பொண்ணுங்க போடணுமா, இதுக்கெல்லாம் நான் சம்மதிப்பேன்னு நீ நினச்சியா? எங்கள் அம்மாவோட சாவுக்கு காரணமே நீயும் என் புருஷனும் தான், அதை என்னால் இப்போதைக்கெல்லாம் மறக்கவே முடியாது தெரியுமா? அக்கா மண்டையில் உரைக்கிற மாதிரி இந்த கிழவிக்கு புரியும்படி சொல்லு, அப்போ தான் இந்த கிழவிக்கு எல்லாம் புரியும், பொண்ணுங்களையெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு நல்லா எடுத்து சொல்லுன்னு சொல்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி, உன் பொண்ணுங்களை அனுப்ப மாட்டேன்னு சொல்லாத, முளைப்பாரி எடுக்கிறதுக்கு உன் வீட்டில் யாருமே இல்லையேன்னு எனக்கு கோயிலில் எல்லாரும் கேவலமாக பேசிட்டாங்க சாமுண்டீஸ்வரி. அவங்க முன்னாடியெல்லாம் என் மகனோட பொண்ணுங்க நாலு பேரும் என் பேத்திங்க இருக்காங்க, அவங்க வந்து முளைப்பாரி எடுப்பாங்கன்னு வீராவசனமெல்லாம் பேசிட்டு வந்துட்டேன். நீ இப்போ உன் பொண்ணுங்களை எல்லாம் அனுப்பலைன்னா அவங்க முன்னாடி எனக்கு ரொம்ப கேவலமாக போயிரு சாமுண்டீஸ்வரி, தயவுசெய்து உன் பொண்ணுங்களை அனுப்பி வையின்னு கெஞ்சி கேட்குறாங்க பாட்டி. உன்னை யார் எல்லாரும் முன்னாடியும் வீராவசனமெல்லாம் பேச சொன்னது? உனக்காகவெல்லாம் என் பொண்ணுங்களை அங்கே அனுப்ப முடியாது, உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நான் அப்போ இருந்து போன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ போகாமல் நின்றுட்டே இருக்க, இப்போ நீ போகலேன்னு வச்சுக்கோ, நாங்கள் யாரும் கும்பாபிஷேகத்துக்கு நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை பாருமா, நீ அனுப்பலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு வந்துருங்க, நான் இப்போ போறேன்னு சொல்லிட்டு பாட்டி தலை குனிஞ்ச அவமானத்தில் அசிங்கப்பட்டு போறாங்க. ஆஹா சூப்பர்க்கா, இன்னைக்கு தான் நீ பழைய சாமுண்டீஸ்வரி மாதிரி அந்த கிழவியை பார்த்து வெளுத்து வாங்கியிருக்க, இதே மாதிரி எப்பவும் இருக்கான்னு சொல்றாங்க சந்திரா. அம்மா, நீங்கள் செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை, பாட்டி நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது செய்யலான்னு வந்தாலும் அவங்கள அவமானப்படுத்தியே அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்கம்மா, எவ்வளவு நாளைக்கு தான் இந்த பழைய பகையை மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்க போறீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. ஏ ரேவதி, என்னது எனக்கே நீ புத்திமதி சொல்ற அளவுக்கு வந்துட்டியா, உள்ள போடி முதல்ல அப்படின்னு அதட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி.
பாட்டி கோயிலில் சோகமாக இருக்காங்க. அங்கே கார்த்தி உடனே போனதும், பாட்டி நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ஆமாம், நீங்கள் ஏன் திடீர்னு அப்படி வந்து சொன்னீங்க?
நாளைக்கு
தான் எல்லோரும் வரப்போகிறாங்கல்ல, அதுக்குள்ளே நீங்கள் எதுக்காக வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லைப்பா, வருத்தப்படாமல் எப்படி இருக்குது? உங்கள் அத்தை எப்படியெல்லாம் பேசினா பாட்டியெல்லாம், அதுவும் அந்த விரும்பன் இருக்கேன்ல, நீயும் கிழவனும் அனாதையாக கிடக்க போகிறீங்க, உன் வீட்டில் இருந்து யார் வந்து முளைப்பாரி எடுக்க போகிறான்னு என்கிட்ட சவாலாக பேசினான்ப்பா. என் வீட்டில் நாலு பேர்த்துங்க இருப்பாங்க, அவங்க வந்து எடுப்பாங்கன்னு நான் சொன்னேன்ப்பா.
ஆனாலும் உங்கள் அத்தைக்காரி எப்படியெல்லாம் பேசிட்டா பார்த்தியா, ஆனால் ரொம்பவே என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக அவன் வேற கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பான். அவன் முகத்தில் நான் எப்படிப்பா முழிப்பேன்? என் பேத்திங்க வந்து முளைப்பாரி எடுப்பாங்கன்னு நானும் சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் அவங்க அத்தைக்காரி இப்படியெல்லாம் பேசிட்டாலே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பேத்திக்கு வந்து கண்டிப்பாக முளைப்பாரி எடுப்பாங்க, உங்கள் ஆசை நிறைவேறும் பாட்டிங்கிறாங்க கார்த்தி. அப்படியே சொல்கிறேன், அது எப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படியோ நான் அத்தைக்கிட்ட பேசி சம்மதம் வாங்கி அவங்க நாலு பேரும் முளைப்பாரி எடுக்கிறதுக்கு நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் கவலைப்படாதீங்கிறாங்க. சரி சரி அப்படியே இந்த துணிகளையும் கொடுத்துட்றேங்கிறாங்க. நான் அத்தைக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் இதையெல்லாம் வாங்கிட்டு போகிறேங்கிறாங்க. சரிப்பா போய் பேசிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க பாட்டி. கார்த்தி என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே மயில் வாகனம் வராங்க. என்னப்பா கார்த்தி, பாட்டி நாலு பேத்திங்களும் வருவாங்கன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அத்தை முளைப்பாரி எடுக்கிறதுக்கு விடுறதா இல்லைன்னு உறுதியாக இருக்காங்க. நீயும் பாட்டிக்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்துட்ட, எப்படிப்பா இவங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் முளைப்பாரி எடுக்க வைக்க போறேன்னு கேட்குறாங்க. என்ன செய்யறது, எல்லாமே சிறப்பாக நடக்கணும், எல்லாரோட ஆசையும் நிறைவேறணும், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா மயில் வாகனம் கார்த்திக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நான் போட்ட பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அத்தையே நீ போயிட்டு வாங்கம்மான்னு அவங்க நாலு பேர்ட்டையும் அனுப்பி வச்சிருவாங்க சகலைங்கிறாங்க. நான் சொல்கிற பிளானை கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் தீப்பெட்டி எடுத்துகிட்டு வராங்க. இங்கே சந்திரா சேரில் உட்காந்து ஃபோனில் ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க முந்தானிக்கு பின்னாடி தீக்குச்சியை உரைச்சி தீயை வச்சுட்டு போயிடுறாங்க மயில் வாகனம். குபு குபுன்னு எரிஞ்சிட்டு இருக்கும்போது சந்திரா திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ நெருப்பு நெருப்புன்னு பதறி போய் சத்தம் போடுறாங்க. அலற சத்தம் கேட்டு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஓடி வந்துடுறாங்க. சந்திரா என்னாச்சு, எப்படி உன் முந்தானையில தீ பிடிச்சதுன்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. அக்கா அது எனக்கு தெரியலக்கா, நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு திரும்பி பார்த்தேன் என் முந்தானையில் தீயா எரியுது. அப்போ தான் கார்த்தி ஓடி வந்து கையிலையும் அவங்க வச்சிருந்த அந்த சாக்கு பையிலையும் வச்சு எப்படியோ தீயை அணைச்சிடுறாங்க. சந்திரா உன் முந்தானையில் எப்படி தீ பிடிச்சதுன்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. அதாங்க எனக்கே தெரியலைங்கிறாங்க. சித்தி இங்கே தீ இப்பெல்லாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, அப்படி இருந்து உங்கள் முந்தானையில் தீ பிடிச்சிருக்குன்னா ஏதோ அதிசயமாக இருக்குதுங்கிறாங்க ரேவதி. தீ பிடிக்கிற மாதிரியெல்லாம் பக்கத்தில் எதுவுமே இல்லை, அப்படி இருந்தால் சித்தி முந்தானையில் எப்படி தீ பிடிச்சிருக்குன்னு ரோஹிணி ரேவதி இவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. எனக்கு என்னமோ இது சாமி குத்தமாக தோணுதுங்கிறாங்க மயில் வாகனம். கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொன்னதுனால தான் இது அபசுகுணமாக நடக்குது மாமா. பாட்டி வந்து உங்கள் பிள்ளைங்க நாலு பேர்த்தையும் வந்து முளைப்பாரி எடுக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. சின்னத்தையும் பெரியத்தையும் சேர்ந்துக்கிட்டு அதெல்லாம் போக வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால தான் சாமி குத்தமாக இருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க மயில் வாகனம். அடடா அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, சேலையில் நெருப்பு பிடிச்சதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், இதுக்கு எதுக்கு முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாதுங்கிறாங்க சந்திரா. சின்னத்தை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு தடவையாவது இந்த வீட்டில் உங்களுக்கு புடவையில தீ பிடிச்சிருக்கா? இங்கே நெருப்பு பிடிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, நீங்கள் பாட்டு கையில் ஃபோனை தான் வச்சுட்டு இருந்தீங்க, அப்படி இருந்து உங்கள் புடவையில் நெருப்பு பிடிச்சிருக்குன்னா இது சாமி குத்தமல்ல வாங்குறாங்க மயில் வாகனம். ஆமாம்மா முளைப்பாரி எடுக்க போக வேண்டாம்னு சொன்னதுனால தான் இது ஏதோ தெய்வ குத்தமோன்னு எனக்குன்னு தோணுதுங்கிறாங்க ரேவதி. சாமி விஷயத்தில் விளையாண்டா இப்படி தான் நடக்கும், நீ இப்போவாவது புரிஞ்சுக்கோங்க சித்திங்கிறாங்க சுவாதி. ஏய் இதெல்லாம் சாதாரணமாக நடந்த விஷயம், இதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சுக்கிட்டு பேசாதீங்கடி, என்னை பயமுறுத்தாதீங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. என்னைய சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. எது வெறுப்பேத்துறமா, சாமி குத்தம் உங்களோட நடந்து முடிஞ்சா பரவாயில்ல, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா நாங்கள் என்ன செய்யறதுங்கிறாங்க மயில் வாகனம். உங்கள் உயிருக்கெல்லாம் பாதுகாப்பு வேண்டாமான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இதுக்கு என்ன மாமா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க சுவாதி. யாராவது சாமியாரை கூட்டிகிட்டு வந்து குறி கேட்கலான்னு தோணுது, அவர் என்ன பரிகாரம் சொல்றாரோ அதன்படி செஞ்சிடலாங்கிறாங்க. மாப்பிள்ளை சொல்றதுதான் சரி, சாமியாரை கூட்டிட்டு வந்து பரிகாரம் கேட்கலாங்கிறாங்க ராஜராஜன். அதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்கிறாங்க சந்திரா. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, சாமியார் வரட்டும், அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம செஞ்சிடலாம்னு கார்த்தியும் சொல்றாங்க. என்னது ஏன் நான் சொல்றது யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, கேளுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதோட விட்டுறலாங்கிறாங்க சந்திரா.
சாமுண்டீஸ்வரி அதட்டுறாங்க. இதை பார் சந்திரா, இப்படியெல்லாம் விட முடியாது, தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, மாப்பிள்ளை நீங்கள் போய் சாமியாரை கூட்டிகிட்டு வாங்க, என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாங்கிறாங்க.
இவங்க அவர்
சரிங்க அத்தைன்னு சொல்லி காட்டு போய் ஒரு சாமியாரை கூட்டிகிட்டு வர்றாங்க. என்னோட கெட்டப் ஓகேவா அப்படின்னு சாமியார் வேஷம் போட்டு நடித்து வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது, பக்காவாக பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க கார்த்தி. ஓவராக பேசி மாட்டிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா ஓவராகலாம் பேச மாட்டேன், இந்த கெட்டப்புக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் பேசுவேன்ப்பா. ஆமாம், திரும்பவும் நான் எந்த ஊர்னு கேட்டால் நீ என்னப்பா பதில் சொல்லுவேங்கிறாங்க. அதெல்லாம் நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி சாமியாரை கூட்டிகிட்டு போகிறாங்க கார்த்தி. சாமியார் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்கள பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி சந்திரா எல்லாருமே கையெடுத்து கும்பிடுறாங்க. அவங்களுக்கு எதிராகவே உட்காந்துருக்காங்க. அந்த மட்டும் இல்லாமல் சாமியார் சொல்கிறாங்க, எந்த மானிடருக்கும் தெய்வத்துக்கு எதிராக உட்கார்றதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் டக்குன்னு எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. அடே அப்பா, அத்தையவே எழுந்திரிச்சு நிற்க வச்சுட்டானேன்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க மயில் வாகனம். நீங்கள் உங்கள் கூட தானே எங்கள் வீட்டுக்காரர் வந்தார், அவருக்கான நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க ரோஹிணி. அவர் வேறொரு வேலையை போயிருக்காங்கன்னு சொல்லுறாங்க. சொல்லி வாய் மூடாதுக்கு முன்னாடியே இந்த சாமியார் சொல்கிறாங்க, ரோஹிணி உன் வீட்டுக்காரர் அவர் அவர் ரொம்ப தங்கமான பிள்ளைமாங்கிறாங்க. சாமி நீங்கள் அவங்கள பெருமையாக பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கிறாங்க ரோஹிணி. ஆமாம், அவர் இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். என்னது வந்ததுலேருந்து மூத்த மாப்பிள்ளைய பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க சந்திரா. ஆமாம்மா, என்னோட நாண திருஷ்டியில் நீ ஒரு சந்தேக பெருவழின்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த தங்கமான பிள்ளை எனக்கு உணவு வேணும்னு கேட்டதும் அப்படி அள்ளி கொடுத்தாரு. அப்படி ஒரு சிசியனை தான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
அவர்
இந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளையாக வந்திருக்கிறது அந்த ஈசனோட செயல். கார்த்தி காதுக்குள்ளே முணுமுணுக்கிறாங்க. தேவையில்லாத பேசி மாட்டிக்காதீங்க, வந்த வேலைக்கு என்னமோ அதை பாருங்கன்னு சொல்கிறாங்க. சரிப்பா சரி சரிங்கிறாங்க. ஆமாம், இங்கே என்ன பிரச்சனை, என்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க சாமியார். இதோ இங்கே நிற்கிறாளே இவன் என் தங்கச்சி, சம்மந்தமே இல்லாத போது இவன் புடவையில தீ பிடிச்சிருச்சு. என்ன காரணம்னு உங்களை மாதிரி இருக்கிற சாமியாரை கூட்டிகிட்டு வந்து கேட்டால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னேன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நடந்தது என்னன்னு நான் சொல்கிறேன் சாமி. திருப்பனாரில் தான் எங்கள் பாட்டி ஊர். நாளைக்கு அங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இங்கே இன்னைக்கு முளைப்பாரி எடுக்கிறதுக்காக எங்கள் பாட்டி வந்து எங்கள் நாலு பேர்ட்டையும் கூப்பிட்டாங்க. எங்கள் அம்மாவும் சித்தியும் போக வேண்டான்னு தடுத்து நிறுத்தி சம்மந்தமே இல்லாத நேரத்தில் சித்தியோட புடவையில தீ பிடிச்சிருச்சு.
சம
இது ஏதோ ஒரு அபசகுணமாகவே தெரியுது. அதனால தான் உங்களை மாதிரி இருக்கிற சாமியாரை கூப்பிட்டு கேட்டால் என்ன ஏதுன்னு எங்களுக்கு விளக்கமாக புரியுங்கிறாங்க. சாமி எதனால் அப்படி நடந்திருக்கணும் நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னு ராஜராஜன் கேட்குறாங்க. சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் இருக்கிற மாதிரி நிறைய சாமி பேரையெல்லாம் சொல்லிட்டு அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உண்மை என்னன்னு உடச்சு சொல்லிருங்க சாமின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் ஏதோ பாசியெல்லாம் போட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே, தெய்வ குத்தத்துக்கு ஆளாயிருக்கீங்க, கூட்டி கழிச்சு பார்த்தா என் கணக்கு சரியாகவே வரல, பெரிய சாமி தப்பு பண்ணியிருக்கீங்க, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு பெரிய பாவத்தை பண்ணி பாவி ஆயிட்டீங்க.
அக்கா
ஐயோ சாமி, நீங்கள் சொல்கிறதையெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னென்னு விளக்கமாக சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
நீ
இந்த நாளுக்கு அப்புறம் அந்த கோயிலை திறந்திருக்கீங்க, அது உங்களுக்கு தானே புண்ணியம். அந்த கோயிலுக்காக முளைப்பாரி எடுக்காமல் தடுத்து நிறுத்தினது அது மிகப்பெரிய பாவம். தீராத பாவத்தை சம்பாரிச்சிட்டீங்க. இவங்க கையால் அன்னதானம் போடுறது எவ்வளோ பெரிய புண்ணியம். பொண்ணுங்களை தடுத்து நிறுத்தினால அது பெரிய அபசகுணம். அதுதான் உங்களுக்கு புரியாமல் இருக்குது. பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படி தான் அடுக்கடுக்காக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் பொண்ணுங்களை கோயிலுக்கு அனுப்பி முளைப்பாரி எடுக்க சொல்லுங்க. இவங்க கையால் அன்னதானம் பண்ணினாங்கன்னா பாவங்களெல்லாம் பஞ்ச பறந்துடும். பாத்தியா சாமுண்டீஸ்வரி, கோயில் விஷயத்துல எங்க அம்மாவை அவமானப்படுத்தினீங்கல்ல, அதனால சாமியா பார்த்து என்னெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காருன்னு இப்போவாவது சாமி சொல்றத கேளு. என்ன பரிகாரம் சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக செஞ்சு முடிங்க. அக்கா எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கையே இல்லை, காக்கா உட்கார்ந்து பணம்பலம் உளுந்த கதை அவள இருக்குங்கிறாங்க சந்திரா. ஆ இதெல்லாம் எதையுமே நம்பலின்னு சொல்றாங்க சந்திரா. சித்தி உங்களுக்கு வேணா நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. சாமி விஷயத்துல நீங்க முதல்ல விளையாடாதீங்கன்னு சொல்றாங்க ரோஹிணி ரேவதியும். சாமியாரே இது ஒரு தெய்வ குத்தம்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படி சித்தி நம்பாம இருக்கிறது? அவர் சொன்ன மாதிரியே கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணணும். அம்மா நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போய் முளைப்பாரி எடுக்கலான்னு கேட்குறாங்க ரோஹிணி. நெஞ்சக்காரி கரையாம அப்படியே பார்த்துட்டு நிக்கிறா பாரு, இவளுக்கெல்லாம் பாம்பு போட்டா தான் மனசு இலகும் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க சாமியார். அம்மா நம்ம வீட்லயும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, சாமி குத்துக்கத்துக்கு ஆளாக வேண்டாம். சாமிக்கு போய் ஒரு நல்ல காரியம் தானே செய்ய போறோம், அந்த நல்ல காரியத்தை யாரும் தடுத்து நிறுத்த வேண்டாம். நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை பண்ணிட்டு வந்துடலான்னு கேட்குறாங்க சுவாதி. அம்மா நீங்க சரின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சரி சரி என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, எல்லாரும் போய் தொலைங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. சாமி ரொம்ப நன்றி, நீங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க பொண்ணுங்க முளைப்பாரி எடுக்கிறக்கே சம்மதிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க ராஜராஜன். எல்லாம் அந்த கடவுளோட விளையாட்டு. சாமி உங்களுக்காக சாப்பாடு எடுக்க போனேன், என் புருஷனை இன்னும் காணுமேன்னு கேட்குறாங்க ரோஹிணி. அவன் வந்துருவான் கண்ணு, நீ கவலைப்படாத, உன்னோட கணவன் ரொம்ப நல்லவன், அவனை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கோ, உனக்கு கிடைச்ச பொக்கி சொன்னீரை பத்திரமா பார்த்துக்கோங்கிறாங்க ரோஹிணியும் சரிங்கிறாங்க. எங்க போதுங்க, தேவையில்லாமல் பேசி அதை இதையும் சொல்லி மாட்டிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தி. மறுபடியும் மயில் வாகனத்தை பற்றியே பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. சந்திராவுக்கு மறுபடியும் சந்தேகம் வருது.
என்ன
சாமி இது எப்போ பார்த்தாலும் இந்த மூத்த மாப்பிள்ளையவே நீங்கள் பெருமையாக பேசிட்டு இருக்கிறீங்க, அவன் என் மனசை கவர்ந்துட்டான், அதனால தான் அவனை பற்றி நாலு வார்த்தை புகழ்ந்து பேசுகிறேன், வேற ஒன்றும் காரணம் கிடையாதுங்க. இதுக்கு மேலே தாங்காது, பேசாமல் வந்துடுறது நல்லது, வாங்க போகலான்னு கூப்பிடுறாங்க கார்த்தி. சரிங்க நான் வந்த காரியம் முடிஞ்சது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சாமியார் எழுந்திரிச்சு கிளம்பி போகிறாங்க. சந்திராவை பார்த்து உன்னோட சந்தேகத்தை குறைச்சிக்கோங்கிறாங்க. ரோகிணியை பார்த்து உன் வீட்டுக்காரனை நல்லா கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் கார்த்திகிட்ட என்னோட நடிப்பு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கிறாங்க. அட போங்க, பேசாதீங்க, நீங்கள் பேசுனதெல்லாம் எனக்கு கடுப்பாக இருக்குது தெரியுமா, ஏதோ வந்த விஷயத்த பேச சொல்லுங்கன்னு பார்த்தா உங்களை பற்றியே நீங்கள் பெருமையாக பேசிட்டு இருக்கிறீங்க. அட பரவாயில்ல விடப்பா, என்னையும் நிஜ சாமியார்னு நம்பிட்டாங்களா, அது வரைக்கும் சந்தோஷம், நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சதில்ல, அது வரைக்கும் வெற்றி தானே நமக்குங்கிறாங்க. சரி சரி இருங்க நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வரேங்கிறாங்க கார்த்தி. போகிற வழியில் என்னை இறக்கி விட்டு தாடியெல்லாம் நான் கழட்டணும்ப்பா, ரொம்ப அரிக்குதுங்கிறாங்க. சரி சரி வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கார்த்தி அந்த சாமியாரை கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலில் பாட்டி காத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் பாட்டி நீங்கள் நினச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் பேத்திங்கெல்லாம் இன்றைக்கி சாயந்தரமாக முளைப்பாரி எடுக்கிறதுக்கு வராங்கங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, நெசமா தான் சொல்கிறியா, நெசமா என் பேத்திங்கெல்லாம் வரப்போகிறாங்களான்னு சந்தோஷமாக கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க கார்த்தி. அடையோ அப்பா, நான் வீட்டுக்கு வந்தபோது உங்கள் அத்தைக்காரி அப்படி சண்டை போட்டா இப்போ எப்படி அவள் கோயிலுக்கு அனுப்புறதுக்கு சம்மதிச்சான்னு கேட்குறாங்க. அதை பற்றியெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் பாட்டி, எப்படியோ அவங்க நாலு பேர் இப்போ வரப்போகிறாங்க, விஷயத்தை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேங்கிறாங்க. அப்படியா ரொம்ப சந்தோஷம், இந்த நாலு பேத்திகளுக்கும் துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இதெல்லாம் கொண்டு கொடுத்துருப்பான்னு கொடுக்குறாங்க. பாட்டி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. வீட்டுக்கு வந்த கார்த்தி எல்லாரும் கோயிலுக்கு வரீங்கன்னு நான் பாட்டி கிட்ட சொன்னேன், பாட்டி அவங்களுக்காக எடுத்த துணியெல்லாம் என்கிட்ட கொடுத்து விட்ருக்காங்க, இந்தாங்க, இதில் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ட்ரெஸ் இருக்குது, இன்றைக்கும் போட்டுக்கோங்க நாளைக்கும் போட்டுக்கோங்க, அத்தை உங்களுக்கு எடுத்திருக்காங்கிறாங்க.
நீங்க
எனக்கு வேண்டாம் மாப்பிள்ளை, இவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி கார்த்திகிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போய் அவங்களையும் நான் கும்பாபிஷேகத்துக்கு இன்வைட் பண்ணிட்டு வந்துடுறேங்கிறாங்க. அப்படியா சரி போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. தென்னந்தோப்புல அங்கே மைதிலி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரேவதி அக்கான்கிட்ட போகிறாங்க. அடடே என்னங்க நீங்கள் எங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்க வீட்டுக்கு போனால் அங்கே வீடு பூட்டி இருந்தது, நீங்கள் இங்கே இருக்கிறதா சொன்னாங்க, அதான் உங்களை பார்க்க வந்தேங்கிறாங்க ரேவதி. ஓ, இவ்வளோ தூரம் என்னை பார்க்கறக்காக வந்திருக்கீங்க, அலைய விட்டதுக்கு ரொம்ப சாரிங்கிறாங்க மைதிலி. இதுக்கு எதுக்குங்க சாரியெல்லாம் சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் தான் வந்திருக்கீங்க, அம்மா எங்கேன்னு கேட்குறாங்க ரேவதி. பக்கத்து வீட்டுக்காரங்க மலை கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி அத்தைக்கிட்ட கேட்டாங்க. அத்தைக்கும் அந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும்னு ஆசை, அதான் சரி போயிட்டு வாங்கன்னு நான் அனுப்பி வச்சேங்கிறாங்க. அத்தைக்கும் சந்தோஷமாக கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க மைதிலி. ஓ அப்படியா, கோயிலுக்கு போகிறதுனால மனசுக்கு அமைதி கிடைக்கும் இல்லையா, போயிட்டு வரட்டும் அம்மா போயிட்டு வரட்டுங்கிறாங்க.
கோயில்
ஆமாம் வீட்டில் பார்த்துருந்தா காப்பியாவது போட்டு கொடுத்துருப்பேன், இந்த தோப்பில் கொடுக்குறக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க.
அதெல்லாம்
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நீங்கள் கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க ரேவதி.
ஆமாம்
அம்மா உங்கள் கைவலி எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க மைதிலி. அம்மா கொடுத்த மருந்தால் கைவலி நல்லா போச்சு, இப்போ எனக்கு கையெல்லாம் நல்லா தூக்க முடியுது, இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிறாங்க மைதிலி.
சரி.
நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன். எங்கள் அப்பாவோட ஊரில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க போகுது. அந்த ஊர்லேயே எங்கள் அப்பா தான் பெரிய ஜமீன் குடும்பம். அது எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி. என் அக்கா தங்கச்சி நாங்கள் நாலு பேரும் முளைப்பறையெல்லாம் எடுக்கிறோம். எங்கள் சார்பில் தான் விருந்தெல்லாம் கூட நடக்குது. எங்களும் அம்மாவும் கண்டிப்பாக அந்த ஊருக்கு வரணும்னு கூப்பிடுறாங்க ரேவதி. ஓ நாங்கள் வந்துடுறோமே சரின்னு கேட்குறாங்க மைதிலி.
எந்த ஊர்?
திருப்ப நான் இன்னைக்கு மட்டும் வந்தால் பத்தாது, நாளைக்கும் கும்பாபிஷேகம், நீங்கள் ரெண்டு பேரும் வரணும்.
கண்டிப்பாக
என் ஹஸ்பண்ட் கிட்ட அம்மா கொடுத்த மருந்தை பற்றி சொன்னால் உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றியும் சொன்னேன். அவசியமாக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு வாங்க, உங்களை நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க ரேவதி. கண்டிப்பாக நாங்கள் வரோங்கிறாங்க மைதிலி.